ஏன்னா எல்லாரும் கையில
உங்கள் கவனத்தை ஈர்க்கிறதுக்கு. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் சட்டமன்ற தொகுதியிலே இருக்கின்ற போளூர் கிளை சிறைச்சாலை ஆங்கிலேயர்கள் காலத்திலே கட்டப்பட்டது.
வரேன்.
போதிய இடவசதி இல்லை, பழுதடைந்திருக்கிறது. அரசு உடனடியாக இந்த போளூர் கிளைச்சாலை பழுது பார்த்து கைதிகளுக்கு உரிய வசதிகளை ஏற்படுத்தி தருமா என தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
இல்ல, கருப்பு பட்டை கட்ட உடனே எல்லாருக்குமா ஒண்ணு போல பிபி கூடிட்டான்னு பார்த்தேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அதை பற்றி நான் சொல்லிடுறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறைகளிலே இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளம் கொடுப்பார்கள். அதே போல இன்றைக்கு தனி அடையாளத்தோடு நம்முடைய உறுப்பினர்கள் சிலர் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று எண்ணுகின்றேன். ஆனால் அவர்களை பற்றி நான் தவறாக சொல்லவில்லை. அதே நேரத்தில் இங்கே போளூரிலே இருக்கக்கூடிய சிறை இன்னும் புதுப்பித்து தரப்படுமா என்கின்ற கேள்வியை நம்முடைய உறுப்பினர் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். நிதிநிலைக்கு ஏற்ப, ஏனால் இந்த ஆண்டு 5 கோடியை 10 கோடியாக உயர்த்தியிருக்க காரணத்தால் முன்னுரிமை அடிப்படையில் அது எடுத்துக்கொள்ளப்படுமா என்று நம்முடைய சிறைத்துறை அதிகாரிகளோடு விவாதித்து அதன் பிறகு நிச்சயமாக அரசு தேவையெனில் அதற்கான நடவடிக்கை.